மதுரை மாநகர் வடக்கு 02-ம் பகுதி செயலாளர் வி.கணேசன் தலைமையில் நடந்த எம்.ஜி.ஆரின் 109வது பிறந்த நாள் விழாவில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணி வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆரின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாநகர் வடக்கு 02-ம் பகுதி செயலாளர் வி.கணேசன் தலைமையில் முன்னாள் அமைச்சரும் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் ராஜூ அவர்கள் பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணியை வழங்கினார். பின்னர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்த தேர்தல் வாக்குறுதி துண்டு பிரசுரங்களை முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்புச் செயலாளருமான செல்லூர் ராஜூ பொதுமக்களிடத்தில் வழங்கி, தமிழக முதல்வராக எடப்பாடியார் பதவியேற்றவுடன் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றித் தருவார். மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைய நீங்கள் எல்லாரும் ஆதரவு தந்து எடப்பாடியாருக்கு மாபெரும் வெற்றியை தர வேண்டும் என எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணியை வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணாதுரை, அனைத்துலக எம்.ஜி.ஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் எம்.எஸ். பாண்டியன், மாவட்ட துணைச் செயலாளர் வில்லாபுரம் ராஜா, பொதுக்குழு உறுப்பினர் சக்தி மோகன், முன்னாள் மேயர் திரவியம், எம்.ஜி.ஆர் இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் பேராசிரியர் உசிலை ஜெயபால், முன்னாள் மண்டல தலைவர் ஜெயவேல், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் VBR Selvakumar, பகுதி செயலாளர் அண்ணாநகர் முருகன், மாணவரணி மாவட்ட அவைத்தலைவர் மார்க்கெட் மார்நாடு மற்றும் பகுதி தலைவர் முருகன், பிரதிநிதி முத்துக்குமார், துணை செயலாளர் பாண்டிச்செல்வம், பாசறை பகுதி செயலாளர் தினேஷ்குமார், IT wing Suresh, பகுதி பேருளாளர் மாரிமுத்து, இளைஞரணி செயலாளர் சுந்தரபாண்டி, மகளிரணி ஜெயா, பேரவை செயலாளர் ரவி, மாணவரணி செல்வபாண்டி மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் 32 வடக்கு வட்ட செயலாளர் பி.பி. குளம் மகேந்திரன், 32வது கிழக்கு வட்ட செயலாளர் எம்.ஜி.ஆர் ஹோட்டல் கண்ணன், 26வது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் வேலுமணி, 15வது வடக்கு வட்டக்கழக செயலாளர் பாண்டித்துரை, 15வது கிழக்கு வட்டக்கழக செயலாளர் எம். சிவா உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.